மீன ராசிக்கான இந்த வார பலன்களை வேகமா பாத்திரலாம் வாங்க. வரப்போற வாரத்துல உங்களுக்கு பணம், ஆரோக்கியம், அப்புறம் மனசு சம்பந்தமா என்னவெல்லாம் நடக்கலாம்னு இந்த ஜோதிட வழிகாட்டி சொல்லுது. இந்த வாரம் நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய 3 விஷயங்கள் இருக்கு. முதல்ல உங்க நிதி நிலைமை. இது ஒரு சூப்பரான விஷயம். குடும்ப வருமானம் அதிகரிக்க போகுது. இதனால வீட்ல இருக்கிறவங்க, குறிப்பா இல்லறசிகள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு ரொம்ப நாளா காத்துட்டு இருந்த லாபம் இப்ப கிடைக்க போகுது. அதே போல உத்தியோகத்துல இருக்கிறவங்களா நீங்க உங்க திறமையால மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். அதனால உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு நிச்சயம். சரி, ரெண்டாவதா நம்ம கவனிக்க வேண்டியது ஆரோக்கியம். கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா பயப்பட தேவையில்ல, சீக்கிரமாவே அது சரியாகிடும். இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வீட்ல இருக்கிற பெரியவங்க அவங்களோட மருந்து மாத்திரைகளை மட்டும் மறக்காம கரெக்டா எடுத்துக்கிறாங்களான்னு பாத்துக்கோங்க. கடைசியா மன அமைதிக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வாரம் ஆன்மீக எண்ணங்களை உங்களுக்கு ஒரு விதமான மன அமைதியை கொடுக்கும். நன்மைகள் இன்னும் பெருகணும்னா விநாயகருக்கு பாலும் தேனும் கலந்த அபிஷேகம் செய்யறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்றாங்க. சுருக்கமா சொல்லணும்னா இந்த வாரம் மீன ராசிக்கு பணவரவு அருமையா இருக்கு. ஆனா ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது.